அப்பா பெரும்புலவர், தமிழ் சோறு போடுமா?
தமிழ் தமிழை கேட்டால் தமிழ் சோறு போடுமா? ஏன்னா தொழிற்கல்வி எல்லாம் தமிழ்ல இல்லை இல்லையா?
இன்னைக்கு தமிழ்
அதால தமிழ் சோறு போடுமா? அதால தமிழை படிக்க வேண்டாம்.
இன்னைக்கு தமிழ் சோறு, அதாவது ஒன்றும் இல்லைம்மா, நீ இதெல்லாம் விட்டுடுங்க, கல்வி படித்து பெரிய ஆளாகிறோம் போகிறோம் வரோம்னா விட்டுடுங்க. இன்றைக்கி தமிழ் படித்தா அவன் கோடீஸ்வரனா வாழ்வான்.
எப்படி
வாழுறாங்களே. நெல்லை கண்ணனை எடுத்துங்க, சுகி சிவரனை எடுத்துங்க, இன்றைக்கி பேச்சாளர்லாம் எடுத்துங்க, பேச்சாளர்லாம் எடுத்துங்க. யாராவது சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்களாங்க ஐயா? எந்த பேச்சாளராவது? இப்போ நான் எடுத்துங்கம்மா, நான் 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 என்ன எடுத்துங்க,
எல்லாரும் பேச்சாளர்களாக முடியுமா? எல்லாரும் பேச்சு
தமிழ் படிச்சிருந்தா நிச்சயமாக பேச்சு வருமா? இப்போ நீங்கள் பேசலையா?
இல்ல. இன்னைக்கு தொழில்நுட்ப தொழில்நுட்பம் வளர்ந்த இடத்துல எல்லாரும் தொழில்நுட்பத்தை நோக்கின எது இன்றைக்கு அந்த ட்ரெண்ட் என்று சொல்ற அந்த தொழில் தொழிலை நோக்கி ஓடிக்குள்ள.
என்ன கேள்வி கேட்கலையா? எவ்வளவு எவ்வ எவ்வளவு இருந்தாலும்மா நீ எப்படி போனாலும் உனக்கு ஆணி வந்து உன்னுடைய மொழி, உன் குடும்பத்துடைய ஆணி வேர் மொழி.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் ஒன்றும் பண்ண, நீங்கள் அந்த ஆணி வேரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போன.
ம்.
அந்த ஆணி வேரை வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக எப்படியாவது சாட்சி விட வேண்டும் என்று நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் தமிழுடைய ஆணி வேறு, ஊன்றப்பட்ட ஆணி வேரை யாராலும் அசைக்க முடியல, யாராலும் அசைக்க முடியல.
ம்.
அதுவே என்னை பொறுத்தளவுக்கு எடுத்தீங்கன்னா தமிழே தன்னை தக்க வைத்துன்னு வருது. இந்த தமிழ் இனம் வந்து தமிழை விட்டுடுத்துமா, மிகப்பெரிய புதையல்
ம். எப்படி தமிழை தன்னை தக்க வைத்துக் கொண்டு வருகிறது?
அது. அதில் வந்து அந்த என்னென்ன அது அந்த மொழியை வந்து உருவாக்குனாங்கல்ல. இப்போ ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு சக்தி இருக்குதுமா.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் உங்ககிட்ட ஒரு சக்தி இருக்குது, ஐயா கிட்ட ஒரு சக்தி இருக்குது, என்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி அந்த மொழியை உருவாக்குனாங்க இல்லையா? சாதாரணமாக உருவாக்கியிருப்பாங்க. எத்தனை ஆண்டுகள் அந்த மொழியை செம்மைப்படுத்தியிருப்பாங்க.
ம்.
ஆனா என்ற ஒரு எழுத்தை முதல் எழுத்தாக வைக்கிறதுக்கு அந்த இனத்தில் முதல் எழுத்து ஆனா, ஏன் முதல் எழுத்து அவனா வைக்கிறது?
ம்.
முதல் எழுத்து அவனா வச்சிருக்கலாமே, ஊனா முதல் எழுத்தாக வைக்கிறது?
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு கணக்குமா. ஆ, அது ஆன்னு வரும்போது எளிதாக அந்த வாயை திறந்த உடனே ஆ இப்படி திறந்தாலும் அந்த ஓசை வரும்.
ம்.
புரியுதாம்மா?
ம்.
திறந்த உடனே அந்த ஆ வந்து வருது. இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மொழியை கண்டுபிடிக்கிறத பார்த்தீங்கன்னா கடைசியில் க இக்கு அங்கே வருது, கடி அடிநாக்கில் வருது, இச்சி இஞ்சி நடுமையத்தில் வருது, அதுக்கப்புறம் வர்ற எழுத்து முனையில் வருது.
ம். ம். வல்லின இடையின மெல்லினம்.
அதாவது அங்கேருந்து தொடங்கி அந்த அன்னத்தில் தொடங்கி நடுமைய நாக்குக்கு தொடங்கி முனை நாக்குக்கு தொடங்கி இந்த உதட்டில் வந்து அடுத்த ஒலியை கொடுக்குறோம்.
ம்.
ஊ ஊலாம் இங்கேருந்து வருது.
ம்.
புரியுதாம்மா?
ம்.
அப்போ அந்த மொழியை வந்து அவங்க கட்டமைச்சிருக்கிறாங்க. எப்படி இந்த ம தன்னுடைய தன்னுடைய இனத்துக்கு எப்படி அதை கொடுக்கணும். பன்னெண்டு ஒளி தான் உயிர் உயிர் ஒளியை எடுத்தாங்க.
இப்படி அந்த ஒளி எழுத்த ஆணாவை முதல்ல வச்சு ஆவண்ணாவை ரெண்டாவது வச்சு சாதாரணமான கட்டுமானம் பண்ணி இல்லாமல் மொழியை கட்டுமானம் பண்ணுறது.
ம்.
ஒரு மொழியை கட்டுமானம் பண்ணுறது வந்து இறை அருளோடு பண்ணுவது.
கணக்கு.
எல்லா மொழிக்குமே நான் த நான் வந்து மற்ற மொழிக்கு இறை அருள் இல்லைன்னு சொல்ல வரல.
ம். ம்.
எல்லா மொழியுமே இறைவனால் படைக்கப்பட்டது தான் நம்முடைய நம்பிக்கை.
ம்.
அதுபோல் நமது மொழியை அந்த மொழியை செம்மைப்படுத்தப்பட்டு அதில் உடை அந்த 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 இப்போ நான் இருக்கிறேம்மா, நான் மான் வீட்டில் உட்காந்துருக்கிறேன், எனக்கு எதுவுமே வராது. இதுவே நான் வந்து ஒரு முயற்சி தவம் பண்ணலாம், தவம் பண்ணுறது நான் இறைவனை நாடுறேன். இறைவன் நாடி எனக்கு ஒன்றும் தவம் தெரியாது, ஆனாலும் நான் போய் பூஜை ஒரு அறையில் அமர்ந்து தவம் பண்ணுகின்ற போது தொடர்ந்து பண்ணு, ஏதாவது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா?
ம். கிடைக்கும்.
தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஒன்றுமே எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும். கிடைக்கும்.
எப்படி கிடைக்குது?
அந்த உள்ஞான ஆற்றல், உங்களுடைய சக்தி, அந்த முயற்சி,
முயற்சி, முயற்சி தேடுறான். அந்த தேடுதலுக்கு அந்த தேடலுக்கு இறைவன் செவிசாய்க்கிறான்.
ஏதோ ஒரு தேடல்.
இயற்கை சக்தி செவிசாய்க்குது. அந்த அதாவது ஒன்று உங்களை சுற்றி ஒன்று இருக்குது, சக்தி உங்களை சுற்றி இருக்குது, உங்களுக்குள்ளேயும் சக்தி இருக்குது, உங்களை சுற்றியும் சக்தி இருக்குதான்னு தெரியல.
ம். ம்.
என்னை சுற்றி ஒரு சக்தி இருக்குதுங்க, பார்க்குறோம்.
ம்.
ஒரு கார் வருது, கார் வருது, சில பேர் காரில் அடிபட்டுறோம், சில பேர் அப்படி மைனு அப்போ கொஞ்சம் இதில் அப்படி போகுது கார் இல்லையா, கொஞ்சம் இதில் அப்படி கார் போகுது, தப்பிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
எப்படி? ஒரு சக்தி இயற்கத்தில் இயற் இயற்கையிலே ஒரு சக்தி இருக்குது.
ஒரு சக்தி. ம். ம்.
ஒரு மனிதனிடமும் அவன் நடந்து கொள்ளுகின்ற, பேசுகின்ற, செயல்கின்ற எல்லாவற்றிலும் அவனுக்கும் ஒரு சக்தி இருக்குது என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொழியை நம்ம முன்னோர்கள் தவநிலையிலிருந்து உருவாக்கி இருப்பாங்க. கற்பனையில தான் சொல்கிறேன், கற்பனையில தான் சொல்கிறேன்.
ம்.
இந்த மொழியை பல்லாயிரம் ஆண்டுகள், பல்லாயிரம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இது கட்டுமானப்பட்டல, உயிரெழுத்து அப்படியே பன்னெண்டு ஒரே நாளில் கண்டுபிடிச்சில்ல.
ம்.
பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த மொழியை கட்டுமானம் பண்ணி ஒவ்வொரு முனிவரும் தவசிகளும் இந்த மொழியை கட்டுமானம் பண்ணி இந்த மொழியை ஒரு ஒரு ஆக்கி இலக்கியங்கள்லாம் கொடுத்து இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படி வச்சு அந்த உழைப்பு இருக்குது அல்லவா, முன்னோர்கள் உழைப்பு இருக்குது அல்லவா, அதெல்லாம் வீணாக போகாதுமா.
ம். நிச்சயமா.
அது அப்படியே தொடர்ந்து தன்னை தக்க வச்சுக்கும். அதை கண்டுபிடிச்சவங்க என்ன என்னவா இப்போ நான் ஒரு நூல் எழுதுகிறேம்மா, ஒரு நூல் எழுதின்னு இருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த நூலை நான் வந்து ஒரு பத்து வருஷமாக எழுதின்னு இருக்கிறேன்.
ம்.
நான் எதுக்காக இந்த நூல் எழுதுகிறேன்? இது என் புகழுக்காகவா, என்னை எல்லாம் பாராட்டணுன்றதுக்காகவா? அது நான் என்னை எல்லாம் பாராட்டுறீங்க, எல்லாம் எனக்கு போதும் இந்த பாராட்டு. ஆனால் இந்த நூல் நான் எழுதுகின்ற பொழுது இந்த நூல் தான் எதிர்கால தமிழ் உலகம் படிக்கப் போகின்ற நூல்.
ம்.
அதனால் எனக்கு இந்த நூலை எழுதுவது பொறுப்பு இருக்குது, தப்பு இல்லாமல் எழுதணும், எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்யணும்.
பொறுப்புக்கிற.
சும்மா நான் ரெண்டு நூலை படிச்சுட்டு டக்குன்னு சொல்லுறது இல்லை.
ம்.
அப்போ நான் வந்து நினைக்கிறேன் இந்த நூல் அதே எண்ணத்தில் நான் நினச்சின்னு படிக்கிறேன், இந்த நூலை தான் படி எதிர்காலம் படிக்க போகுது, எதிர்காலம் படிக்க எனக்கு தெரியாது, நான் மறைஞ்சிடுவேன்.
ம்.
இந்த உலகம் இதை தான் படிக்க போகுது, இதை தான் படிக்க போகுது, இதை தான் படிக்க போகுதுன்னு ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து அந்த நூலை உருவாக்குறேன்.
ம்.
ஏன்னா என் மொழிக்கு அது வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி.
ம்.
ரெண்டாயிரம் என்ன கேட்டாலும் உங்களுக்கு மொழி வளர்ந்துருக்குது வளர்ந்துருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, பயங்கரமாக மொழி வளர்ச்சி என்பது முன்னோர்கள் கொடுத்தது எல்லாம் அழிஞ்சதெல்லாம் போவ, இன்னைக்கு இருக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா பத்து விழுக்காடு தான் மொழி வளர்ச்சி இருக்குது தமிழில்.
ம்.
அந்த பத்து விழுக்காடுக்கு இன்னும் உருவாக்கப்பட வேண்டியது இன்னும் தொண்ணூற்றி இன்னும் நூறு இருக்குது.
ம்.
அது யாரும் செய்யலை, செய்யறதுக்கு யாரும் முன் வரலை, காலம் இல்லை, அருள் வரலை. அப்போ யாரோ ஒருவர் வராரு. அந்த ஒருவர் போன நூற்றாண்டில் பாவாணர் வந்தார்.
தேன். ம்.
பாவாணர் வந்தார். பாவாணர் வந்த பிறகு தான் அவருக்கு முன்னால் யார்? பாவாணருக்கு முன்னால் மறைமலையடிகள், பா பாவாணருக்கு முன்னால் முன்னால் மறைமலை, பாவாணருக்கு பின்னால் பெருஞ்சித்திரனார்.
மறைமலர். பெருஞ்சிற்று. ம்.
பெருஞ்சித்தனார் பாவாணர் நடுவாக வச்சிங்க, பெருஞ்சித்தனார் கீழே அடுத்தது அவர் தொடர்ந்து அவர் பாதையில் வந்தவர். பாவாணருக்கு முன்னாடி மறைமலையடிகள், மறைமலையடிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. ஈழத்தில் வந்து அவர் பேர் என்னம்மா, நாணி அடிகளார், ஒரு பேர் எனக்கு வரல. ஈழத்தில் விவேகானந்த அடிகள் இன்னொருத்தர்.
விபுலானந்த அடிகளார்.
ஈழத்துலேருந்து தான் மொழி ஆய்வு தொடங்குதுமா.
ம்.
வேர் சொல் ஆய்வினுடைய தொடக்கம் அங்கே தான் தொடங்குது. அவர் தான் கண்டுபிடிச்சி, ஆ நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, வெளிமொழி வெளிமொழி அவர் படிக்கின்ற போது வெளிமொழியோட ஆய்வுகளை அவர் பார்க்குறாரு. அவரையே பரப்புறதுக்காக அவர் வந்து மற்ற மொழிகளை பார்த்து வேர் சொல் ஆய்வை அங்கேருந்து இலங்கையிலேருந்து தான் கொடுக்குறாரு.
யாரு? தேசிக விநாயகம் பிள்ளையா?
எனக்கு பே இல்லை இல்லை வேற ஒருத்தர் இங்கேருந்து ஆர்முனா ஆர்முனாவில் அவர் இலக்கணம், இங்கேருந்து மொழி பரப்புறதுக்காக போனவர், மதம் பர மதம் த மதத்துக்காக போனவர் இலங்கைக்கு.
ஆறுமுகநாவலர்.
அங்கே போய் அங்கேருந்து மொழி ஆய்வுடைய வேர் சொல்லை கண்டுபிடிச்சி இதுதான் தமிழுடைய வேர் சொல்லுன்னு அல் இல் உல் எல் இந்த நாலு சொல்லு தான் தமிழினுடைய வேர் சொல்லுன்னு முத முதல்ல சொன்னவர்.
அவர் ஈழத்தவர்.
ஈழத்தவரில் இங்கேருந்து போனவர், அங்கே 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 தன் வாழ்க்கையை அமைத்து கொண்டு அங்கேயே வாழ்ந்தவர்.
இங்கே இருந்து போனவர் ஈழத்துல தான் அதை ஆராய்ச்சி. ம். ம்.
அங்கே படிக்கிறதுக்காக அன்றைய காலத்தில் வந்து அவருடைய அந்த படிப்பு அங்கே தான் இருந்தது. அவர் காலத்தில் வந்து அந்த கிறிஸ்துவ படிப்பு அங்கே இருந்தது.
ம். வீரம்
அதை படிக்கிறதுக்காக இங்கேருந்து போனார்.
வீரமாமுனிவர்.
இல்லை இல்லை அவர் அவர் வந்து நம்ம நாடு இங்கே இருந்தவர்.
நம் தமிழ்நாடு,
இங்கே இங்கே வீரமாமுனியுடைய இது வந்து இந்தியாவில் இத்தாலியிலேருந்து இங்கே போனார்.
இத்தாலியிலேருந்து இந்தியா.
அவர் தான் முத முதல்ல வேர் சொல்ல வந்து இதுதான் மூன்றுன்னு சொல்லி கொடு சொன்னார். அடுத்து அவரை தொடர்ந்து அவர் சமகாலத்தை மற்றவர் இருந்தார், கோவிந்தசாமி முதல் கோவிந்தசாமி முதலியார் ஒருத்தவர். அவர் பேர் எனக்கு எல்லாம் குறித்து வச்சிருக்கிறேன். அவர் என்ன பண்ணார், இந்த நாலு சொல்லும் வேர் சொல்லு தான் தமிழோட முதன்மையான வேர் சொல்லு தான் அல் இல் உல் எல், இந்த நாலு சொல்லுன்னு தமிழ் வந்து வளர்ந்தது, தமிழ் சொற்கள்லாம் இந்த நாலு சொல்லுன்னு தோன்றியது என்ன அவர் சொன்ன. அதில் இப்போ இன்னொருத்தர் வந்து என்ன சொன்னார், இல் நாலு ஏற்றுக்கொண்டார். ஆனால் முதல் முதலில் வந்தது எல்.
எல் ஏனா இல், எல்லு தான் எல் எல் அதுதான் முதல் வேர் சொல்லு தமிழில் தோன்றியதுன்னு.
ஏ ஏ இல்.
அதுக்கு உதாரணம் சொல்ல, இயற்கையாக எல் என்றால் மேலே எழுதல், மேலே எல்னா எழு மேலே எழுதல்.
ம். எழுதல்.
அப்போ மேலே இருக்கிற சூரியன், எழு எழுகதிர், இந்த சொற்கள்லாம் அப்படி உருவாச்சு.
ம்.
ஏவிலே உருவாகும். எழு எழுதல் எழுதல், எழுகதிர், இந்த சொற்கள்லாம் ஒரு நெருப்பு, இதெல்லாம் அதுங்க பொருள்லாம் காட்டி ஏற்பாடுன்னு ஒரு சொல்லே இருக்கும் தமிழில் வந்து.
ம். ஏற்பாடு.
ஏற்பாடு, ஏற்பாடுன்றது ஒரு பொழுது, இரவு, மாலைன்ற மாதிரி ஏற்பாடுன்றது ஒரு பொழுது.
ம். ஏற்பாடு. ஓ, ஏற்பாடு. ம். ம்.
அந்த ஏற்பாடுன்னு ச கழித்த இது அகப்பொருளில் வரும். அந்த ஏற்பாடு எப்படி வந்தால் எல் கூட்டல் பாடு, ஏற்பாடுன்னு வரும். அப்போ ஏற்பாடுன்னா என்னென்னா காலை, விடியல் காலை, காலை அந்த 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 மா அந்த அந்த இது
ம். நான் அதை அந்த ஜாதக பிறப்பு குறிப்புகளை பார்த்துருக்கிறேன், அந்த ஏற்பாடு.
ஏற்பாடு. பிறக்கும்போது தோன்றுதல், தோன்றுதல் என்ற சொல்ல அந்த எல் சொல்லு.
ம்.
அப்போ அதை தொடர்ந்து சில நூற்றாண்டில் நமக்கு அது அதை வளர்ந்து வந்து மறைமலையடிகள் தமிழிலேயே எல்லாம் செய்து தமிழிலே இது நூட்கள்லாம் தமிழ் மொழியிலே பண்ணணும்னு அவர் அந்த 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 தமிழ் தமிழை தனித்தமிழை வந்து கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் த ரொம்ப ரொம்ப மறைமலையடிக்கு முன்னாடி சூரியநாராயண சாஸ்திரி, சூரியநாராயண சாஸ்திரி வந்து சாஸ்திரி புரியுதில்ல, சாஸ்திரினா புரியுது.
ம்.
அவர் தனித்தமிழ் தமிழ் மீது கொண்ட காரணத்தால் அவரை முத முதல்ல நம்ம பார்க்குறோம். அந்த சூரிய நாராயண சாஸ்திரி இந்த பேரை அவர் முத முதல்ல பரிதிமாற் கலைஞன் மற்ற சூரியன் பரிதி சொல்லுக்கு சூரிய நாராயண ச பரிதி மால் நாராயணன் சூரிய நாராயண சாஸ்திரி, நாராயணன் மால், மாலியம் என்பது திருமாலியத்தை குறிப்பது.
ம். மால். ம்.
மாலவன், மாலவன்னா திருமாலை குறிப்பது.
ம்.
அப்போ பரிதி மால் சாஸ்திரி என்பது பொருள்னா கலைஞன்.
கலைஞர்.
பரிதிமாற் கலைஞன்னு சூரியநாராயண சாஸ்திரி முத முதல்ல தமிழாக்கம் பண்ணி தனித்தமிழுக்கான ஒரு தொடக்கத்தை அவர்கிட்ட பார்க்குறோம்.
பாடிய.
மரமேலையை தொடர்ந்து வராரு. மரமேலைகிட்டேருந்து பாவாணர் மிக பெருசாக செய்யுது. ஆனால் உண்மை என்னென்னா அவ்வளோ பிறந் சிறந்த ஒரு அறிவாளி, மொழி அறிவாளியை தமிழகம் வந்து அங்கீகரிச்சுதான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.